வணக்கம். உங்கள் அனைவரையும் கதைத்துளி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்போ மாணிக்கவாசகருடைய கதையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாணிக்கவாசகரை பாண்டிய மன்னன் பரியெல்லாம் நரியா மாறினது, குதிரையெல்லாம் நரியா மாறினதை பத்தி தெரிஞ்ச உடனே மறுபடியும் மாணிக்கவாசகர் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, மாயாஜாலம்லாம் பண்றாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாண்டிய மன்னன் அவரை சிறைச்சாலையில போட்டுடுறாரு இல்லையா? இப்ப சிவபெருமான் அவரை மீட்கணும். அதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகை ஆற்றுல மிகப்பெரிய வெள்ளப்பெருக்க ஏற்படுத்துறாரு. இதனால என்ன ஆகுது, வைகை ஆற்றுல வைகை கரையானது உடைஞ்சு அங்க ஊருக்குள்ள நீரெல்லாம் வர ஆரம்பிச்சிடுது. இதனால வைகை ஆற்றுல அணை கட்ட வேண்டிய நிலைமையானது ஏற்படுது. என்ன பண்றாரு, அமைச்சரை கூப்பிட்டு ஆணையிடுறாரு. இந்த மதுரையில இருக்கின்ற எல்லா மக்களும் என்ன செய்யணும், வைகை கரையை வந்து உயர்த்துறதுக்காக வேலை செய்யறதுக்காக ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் ஒருத்தர் ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஊர்ல பிட்டு விற்கிற வேலை செய்யற ஒரு பாட்டி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க பேரு வந்தி அப்படிங்கிறவங்க. அவங்க மட்டும்தான் அந்த ஊர்ல வந்து தனியா ஒரு மூதாட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யாருமே இல்லை. அப்போ அவங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட இடமானது அடைக்காம வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த அவங்க அடைக்கணும். கூலிக்காவது ஆளை சேர்த்து அந்த இடத்த அவங்க அடைச்சே ஆகணும். ஏன்னா இது மன்னனுடைய கட்டளை. ஊருக்குள்ள வெள்ளமானது வந்துகிட்டு இருக்கு. ஆற்றுல பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு வேற ஏற்படுது. அதனால அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் என்ன செய்யறாங்க, அந்த அணையை கட்டுறதுக்காகவும் அந்த இடங்களை வந்து மண்ணை போட்டு மூடுறதுக்காகவும் எல்லாரும் அவங்கவுங்க மண்ணு சுமக்கிறதுக்காக போயாச்சு. இந்த பாட்டிக்காக வேலை செய்யறதுக்கு யாருமே இல்லை. அப்போ அந்த நேரத்துல ஆள் யாருமே கிடைக்காததுனால இந்த பாட்டி என்ன பண்றாங்க, சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. இறைவனே, எனக்கு யாருமே கூலி ஆளுக்கு வேற யாருமே கிடைக்கலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இந்த பாட்டி போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமானே என்ன செய்யறாருன்னா, ஒரு கூலியாள் மாதிரி வராங்க. வந்து இந்த வந்திங்கிற பாட்டிகிட்ட கேக்குறாங்க, நான் வந்து அந்த கரையை அடைக்க போகணும்னா நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இந்த பாட்டி சொல்றாங்க, என்கிட்ட என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ வந்து விக்கிற இல்லையா பிட்டு, அதை குடு, அதை சாப்பிட்டுட்டு நான் போயிட்டு அந்த கரையை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு கூலியாளாக வந்திருக்கிற சிவபெருமான். உடனே இந்த பாட்டியும் என்னிட்ட பிட்டு தானே இருக்கு, இந்த நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்திங்கிற பாட்டி என்ன செய்யறாங்க, பிட்டு கொடுக்குறாங்க. அந்த பிட்டை சாப்பிட்டுட்ட சிவபெருமான் என்ன செய்யறாரு, மண்வெட்டியும் கூடையும் எடுத்துக்கிட்டு அந்த இடத்த அடைக்கிறதுக்காக அவர் அங்க போறாங்க. அங்க போனா அந்த இடத்துல கரையை அடைக்காம ஒரே பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இவர் ஒழுங்காவே வேலையும் செய்யாம அந்த இடமும் அடைப்படாமையே இருக்கு. இதனால மன்னன் என்ன செய்யறாரு, அந்த இடத்த வந்து பார்வையிடுறதுக்காக வராரு. வந்து பார்த்தா வந்திங்கிற பாட்டிக்காக கொடுக்கப்பட்ட அந்த இடம் மட்டும் அடைக்கப்படாம அப்படியே திறந்திருக்கு, மற்ற இடங்கள்லாம் வந்து அடைச்சிருக்கு. இத பார்த்த உடனே மன்னனுக்கு ரொம்ப கோவம் வருது, அரிமர்த்தன பாண்டிய மன்னனுக்கு. அப்போ வந்து அந்த வந்திங்கிற பாட்டியை கூப்பிட்டு கேட்டா அந்த பாட்டி சொல்றாங்க, எனக்கு பதிலாக கூலியாளாக இருக்கிற நான் ஒருத்தரை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூலியாளை கூப்பிட்டு அவன் வந்து எந்த வேலையும் செய்யாம அவன் ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆட்டமும் பாட்டமும் பாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே மன்னனுக்கு ரொம்ப கோவம் வருது. வந்த வேலையை செய்யாம நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை என்ன செய்யறாரு, ஒரு பெரம்பால ஒரே ஒரு அடி அடிக்கிறார். அந்த அடி என்ன ஆகுதுன்னா உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்கள் மேலையும் படுது. அப்பொழுது கூலியாளாக இருந்த சிவபெருமானு தன்னுடைய தலைமையில இருந்த கூடைய அந்த உடைஞ்சிருக்கு இல்லையா கரை உடைப்பு, அது மேல தூக்கி எறிஞ்சிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அப்போ அந்த கரை என்ன ஆகுது, மலை போல உயர்ந்து பெருசா அந்த கணத்திலேயே அந்த கரை அடைப்பானது அடைஞ்சிடுது. பாண்டிய மன்னன் அடிச்ச அடி தன்னோட முதுகல பட்டதையும் பாண்டிய மன்னன் உணர்றாரு. அப்போ அசிரீரியாக அவருக்கு ஒரு குரல் கேக்குது. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, பாண்டிய மன்னனே, நீ கொடுத்த பொருளை எல்லாம் வந்து மாணிக்க வாசகர் வந்து என்னுடைய கோயிலுக்காக தான் வந்து செலவு செஞ்சாரு. நீ மேலும் மேலும் குதிரையை கொடு கொடுன்னு கேட்டதுனால நான் வந்து நரியெல்லாம் வந்து குதிரையா மாத்தி கொடுத்தேன். அதனால மாணிக்க வாசகருடைய பெருமையை அறிந்து வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலானது மறைந்து விட்டது. உடனே அரிமர்த்தன பாண்டியனும் மாணிக்க வாசகரை சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்யறாரு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. அவருடைய காலில் விழுந்து வணங்குறாரு. அதன் பிறகு மாணிக்க வாசகர் அங்கிருந்து கிளம்பி திருப்பெருந்துறைக்கு வருகின்றார். திருப்பெருந்துறையிலே சில காலம் வந்து இறைவனுக்காக திருப்பணிகளை செய்யறாரு. இறைவன் மீது பல பாடல்களையும் பாடி மகிழ்கின்றார். அடுத்த காணொளியில மாணிக்க வாசகர் இறைவனை சென்று எவ்வாறு முக்தி அடைந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.